இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எந்த விஷயமாக மட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை முதல்ல அனுபவிக்கிறது யாரான உத்தர நட்சத்திரக்காரர்கள் தான். தொந்தரவிலிருந்து விடுதலை, விடுதலை, விடுதலை. முதல்ல பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. நான் எல்லாமே முன்னுக்கு வரேன்னா இந்த வாட்டி ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கன்னிராசிக்காரர்கள். இது வரைக்கும் அடிப்படையில் இல்லை, நான் கீழ்மட்டத்தில் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும், ஏன்னா இது வரைக்கும் அழுத்தம் கொடுத்திருந்த கேது பகவான் விடைபெற்று ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். திடீர்னு பார்த்தோன்னா திருமண உறவுகளில் ஏற்பட்டு வந்த விரிசல்கள்லாம் மாறிடும். திடீர்னு எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலமாக அந்த காலத்தை இருக்க போதையா. பயப்படுற விஷயமே இல்லை, பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சாங்கல்ல, அந்த தோஷமெல்லாம் நிறைவு பெற்று முதல்ல நடக்க போகிறதே இவங்களுக்கு திருமண பந்த உறவுகள் சேரப்போகுது சுவாமி. உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் தந்துருளும். ஐயா நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண எல்லாத்துலையும் அடித்து தூள் பண்ணிடுச்சுன்னா நீங்களே அதற்கு ஒர்க்கராக மாறுங்க. உங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் வேறு யாருன்னா ஓனரை போடுங்க. நீங்கள் நல்ல விதமான முன்னேற்றத்தை இதில் திணிக்கலாம். உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், அஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், சித்திரை என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு பாதம் உடையவர் தான் இந்த கன்னிராசினியர்கள். இந்த புத்தாண்டில் கிரகங்கள் மாறுவதை வச்சு தான், அதாவது பெரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பயிற்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி. நல்ல முன்னேற்றம் தருமா, நல்ல ஏற்றம் தருமா, விரிவாக பார்க்கலாம். இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் உடல் உபாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து முதல்ல விடுதலை பெறுவார்கள். என்னென்ன காரணம்னா, சனி பகவானுடைய பார்வையாலையும் கேது பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மாறுகிறது என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதாலையும் இவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகும். தோஷம் என்று சொல்கிறோமில்ல, ஒரு மனுஷனுக்கு தோஷம், அவையெல்லாம் விலகுது எப்போ? சனி பகவானுடைய பார்வையால் தான் விலகும். இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தார், இப்பொழுது ஏழாம் இடத்துக்கு வருகின்ற கண்டகச்சனியாக முதல்ல மாறுவது யாரான சனி பெயர்ச்சி தான். அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி. நம்ம ஜென்மத்திலே அமர்ந்திருந்த கேது பகவான் இடம் பெயர்ந்து பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் சிம்மத்தில் அமரப்போகிறாரு. அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்து வந்த மீனத்தில் இருந்து வந்த ராகு பகவான் கும்பத்துக்கு இடம் பெறுகின்றார். ஆறாம் இடத்துக்கு அவர் இடம்பெயர்கிறார். அந்த பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெறுவதாலேயும் எதிரி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், அதுவும் இல்லாமல் கேந்திரத்தில் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த சுபம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகளை தீண்டித்திருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது பத்தாம் இடத்துக்கு இடம் செய்ய போகிறார். இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எந்த விஷயமாக மட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை முதல்ல அனுபவிக்கிறது யாரான உத்தர நட்சத்திரக்காரர்கள் தான். தொந்தரவிலிருந்து விடுதலை, விடுதலை, விடுதலை. முதல்ல பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து வந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் இந்த கேந்திரத்தில் பெறுவதாலையும் இவங்களுக்கு கன்னி, அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான யோகத்தை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் வரப்போகுது சாமி. இது வரைக்கும் தொழிலே சரியான முறையில் இல்லைன்னா சொந்த தொழில் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை முதல்ல உத்தர நட்சத்திரக்காரர்கள் பயப்படுறாங்க சுவாமி. எல்லா அச்சீவ்மெண்ட்டும் கிடைக்கும் சுவாமி, பயப்படவே தேவையில்லை. எல்லா விதமான பிரச்சனை, சின்னதாக உடல் உபாதைகள், கைகால்கள் அடிபடுவது, இது மாதிரி தொந்தரவுலேருந்து இவங்க விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. அடுத்ததாக வரக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத விஷயத்துக்கு கடனுக்கு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் மாட்டிட்டு இருந்தாங்க பாருங்க, அவங்கெல்லாம் விடுபட்டு ஓரளவுக்கு நிலைமையிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. காரணம், கடன் தொல்லை மட்டும் அதிகப்படுத்தும், மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. வேலை சார்ந்த விஷயங்களில் விடுபட்டு புதிய வேலைகளை தொடங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இந்த வருஷம் இருக்கும். இது வரைக்கும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு தொந்தரவே கொடுத்திருந்தாலும் வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பை யாரா பெற போகிறாங்கன்னா கன்னிராசி அட்சந்திரத்திற்கார். வெளியூர் சென்று கொண்டிருந்தால் உங்களுடைய பிரச்சனை நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடலாம். வேலை ஆட்களும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பங்கீடு என்று சொல்லக்கூடிய சொத்து பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இதிலிருந்து மாற்றங்கள்லாம் நிறைய கிடைக்க போகுதுங்க ஐயா. எல்லாமே நிறைய மாற்றத்தை சந்திக்கிறவங்க யாரானா அரசியல் தொடர்பு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு யாரானா கன்னிராசிக்கு அமைப்பு. இந்த வாட்டி இது வரைக்கும் அரசியல் தொடர்பு இல்லை, நான் எல்லாமே முன்னுக்கு வரேன்னா இந்த வாட்டி ஜெயிச்சு வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கன்னிராசிக்காரங்க. இது வரைக்கும் அடிப்படையில் இல்லை, நான் கீழ்மட்டத்தில் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும், ஏன்னா இது வரைக்கும் அழுத்தம் கொடுத்திருந்த கேது பகவான் விடைபெற்று ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். வெளியூர் வெளிநாடுலாம் இவங்களுக்கு போனால் பெரிய யோகத்தை கொடுத்துரும், பயப்படவே தேவையில்லை. அதனால் வந்து வந்த எதிரிகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் இந்த ராகு பகவானால் மீளப்படும். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வெளியே போய் துண்டாக இருக்க போகிறீங்க சுவாமி. வெளியூர் வெளிநாடு பயணம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று சொன்னால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பினை தரப்போகுது. வெளியில் வாழ்ந்திருக்கிறவங்களுக்கு இது ஒரு யோகம் என்று சொல்லக்கூட அமைப்பு தான். ஏன்னா கேந்திரம் பெறுகின்றது இந்த நேரத்தில் ஏழாம் இடத்துல கிரகங்கள், பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கத்தால ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்லேயும் பிரச்சனை, இது வரைக்கும் நம்மளுக்கு துன்பத்தில் கொடுத்துருந்தவங்க யாராக இருப்பினும் அவங்களுக்கான விடுத்து விடுதலை பெற்று உங்களுடைய பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. எனக்கான ஷேர் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு கேட்கக்கூடிய காலம், புதிய வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய காலம். முக்கியமாக உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் தொடங்கக்கூடிய காலமாக அமைந்து விடப்போகுது.
பயப்படவே தேவையில்லை சாமி. சித்திரை நட்சத்திரக்கால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொல்லலாம். பயப்படுற விஷயம் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓரளவுக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஏன்னா சுயஜாதகத்தில் தசாபுத்தி எவ்வாறு இருக்குதோ அதை வச்சு தான் எல்லாத்தையுமே நம்மளால் குறிப்பிட முடியும். ஏன்னா அந்த கட்டிம்லாம் நல்லா இருந்தால் தான் இதிலிருந்து மீளக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பதியும் போதெல்லாம் கொஞ்சம் தொந்தரவாக அமைக்கும். அதுவும் இல்லாமல் கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்வதாலேயும் ஒரு பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா பாதகாதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த கேந்திராதிபதி தோஷம் பெற்று பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று தான் சொல்லியிருக்காங்க. அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறக்கூடிய காலமாக கடகராசிக்கு அமைப்பு வருது. திருமண உறவுகள் இது வரைக்கும் டைவர்ஸ் ஆனவங்க கூட திருமணம் திடீர் திருமணங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. திடீர்னு பார்த்தோன்னா திருமண உறவுகளில் ஏற்பட்டு வந்த விரிசல்கள்லாம் மாறிடும். திடீர்னு எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலமாக அந்த காலத்தை இருக்க போதையா. பயப்படுற விஷயமே இல்லை, பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சாங்கல்ல, அந்த தோஷமெல்லாம் நிறைவு பெற்று முதல்ல நடக்க போகிறதே இவங்களுக்கு திருமண பந்த உறவுகள் சேரப்போகுது சுவாமி. பயப்படவே தேவையில்லை. சரியான விளக்கத்தோடு நம்ம வாழ்க்கை தரத்தை, ஏன்னா ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த நேரத்தில் திருமண உறவுகளால் ஏற்பட்டு வந்த கசப்புகள், இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தாலும் அவையெல்லாம் மாறி வெளியூருக்கு நீங்கள் போயிடுங்க. சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போகும்பொழுதெல்லாம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். தன்னால் மாற்றங்கள் செய்ய வைக்கும். வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக. சொந்த தொழில் செஞ்சுருந்தீங்கன்னா அதிலே வேறு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. நல்லா இருக்குது என்று சொல்லலாம். ஓரளவுக்கு கடன் தொல்லை அதிகரித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கடன் தொல்லையும் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. தேவையில்லாத விஷயத்தில் கையெழுத்து போடுவது என்பது வேண்டாம். யாருக்கும் கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு கஷ்டப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை பதியத்தால் அந்த தொந்தரவான விஷயத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். பயப்படணும் அவசியம் இல்லை. எழுபத்தஞ்சு பாகம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரன் வச்சுருக்கோம். கண்டகச்சனியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு அளவுக்கு பரவாயில்லை, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது சாமி, பரவாயில்ல சாமி. போன ஆண்டு இருந்த வந்த தாக்கமெல்லாம் இந்த ஆண்டு இல்லாமல் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாவது மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சேர்த்தே ஒரு சின்ன ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் செய்ய வேண்டியது தேவையில்லாத விஷயத்துக்கு கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். நான் இது வரைக்கும் அனுபவப்பட்டதை சொல்கிறேன். புதிய பிஸ்னஸை நீங்களே தொடங்குங்க. உங்களுடைய கைப்பாடாக இருக்கட்டும். இது வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சு நான் பிஸ்னஸ் அடிச்சுட்டுனா வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் தந்துருளும். ஐயா நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண எல்லாத்துலையும் அடிச்சு தூள் பண்ணிடுச்சுன்னா நீங்களே அதற்கு ஒர்க்கராக மாறுங்க. உங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் வேறு யாருன்னா ஓனரை போடுங்க. நீங்கள் நல்ல விதமான முன்னேற்றத்தை இதில் திணிக்கலாம். உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. எல்லா விதமான செயல்பாடும் நாமளே மாற்றிக்கொண்டால் சரியாகிவிடும். ஒரு நல்ல அமைப்பு என்று சொன்னால் இந்த கேந்திரம் பெறும் பொழுதெல்லாம் ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் கேந்திரம் பெறும்பொழுது யோகத்தை கொடுக்கும் என்று தான் கொடுத்துருக்காங்க. இது நாங்கள் சொல்கிறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன். நம்ம சுயஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு கொடுக்கும். கடன் தொல்லை இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. வேலை பளுவு இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. வேலை மாற்றங்கள் கொடுக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபது அதிகப்படியான மாற்றங்களை யாருக்கு கொடுக்க போகுதுன்னா கன்னி ராசிக்கு மட்டுமே.
ஏன்னா திருமண பந்த உறவுகளும் இந்த நேரத்தில் ஈடுபடக்கூடிய காலங்கள் வருது. கேந்திரம் போது ஏன்னா குருவோட வீட்டில் அமர்வதால் அவருடைய தன்மை அந்த நேரத்தில் பாதிப்புகள் இருந்து குறைஞ்சி வெளியே வர போகிறீங்க. கேந்திராதி தோஷம் பெறுவதால், ஏன்னா நம்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் அரசியல் அரசாங்க தொடர்புகள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம் ஏற்பட போகுது. அதுவும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் செல்லும் பொழுதெல்லாம் அதுதான் சொன்ன அரசியல் தொடர்பு. இது வரைக்கும் நாம் லிங்கே இல்லைனாலும் இந்த ரெண்டும் பன்னிரெண்டு எப்பவுமே ஒரே லிங்க்கு தான். ஒரு வரவுனா ஒரு செலவுன்னு சொல்கிறோம் இல்லை, அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு வருமானம் வந்ததோ இல்லை நம்ம வருமானத்தை எடுத்து அரசியலில் ஈடுபடுறதுக்கான அமைப்போ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியல சாமி. இது நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் நடக்குன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த வாய்ப்புகள் நம்மளை தேடி வரப்போகுது சாமி, இதில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓரளவுக்கு அறுபது பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஓரளவுக்கு எதையும் தாங்கி தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு சட்டத்திட்டத்தோடு நீங்கள் வாழ போகிறீங்க. தவறான விஷயங்கள் நம்மளை விட்டு வெளியே செல்லக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தவறான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடும். அது யாரானா கன்னிராசிக்கு மட்டுமே. ஏகபோகமாகவும் ஓரளவுக்கு சுமயமாகவும், அதாவது எப்படி சொல்றதுன்னா செல்வத்தோடு வாழ்கிறவங்க யாரானா வெளியூர் வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இது முன்னேற்றம் தரும், பரவாயில்லை. தசாபுத்தி ஜாதகங்கள் நம்மளுக்கு பார்க்கணும் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.